Welcome to my channel. Naanum En Avarum என்கின்ற சேனலிலே எக்கால சத்தத்தின் இரண்டாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நேற்றைய தினத்துல நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லியிருந்தோம். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். நாம் ஜலத்தில் எப்படி பிறக்க வேண்டும், அதனுடைய அனுபவங்கள் எப்படி இருக்கும் என்றெல்லாம் உங்களுக்கு நேற்றைய தினத்திலே ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டார். இந்த நாளிலும் கூட இரண்டாவது ஒரு காரியமாக 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் எப்படி இருப்பான்? புது சிருஷ்டியாய் இருப்பான். அடுத்தது சொல்றாரு, சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவனாக இருந்தால் அவன் புது சிருஷ்டி என்று வேதம் சொல்லவில்லை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். அந்த கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதும் கிறிஸ்தவனாக இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? இந்த இடத்துல என்ன சொல்லுகிறது? ஒருவன் கிறிஸ்துவனாக இருந்தால் அவன் புது சிருஷ்டி என்று வேதம் சொல்லவில்லை. கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். அப்போ புது சிருஷ்டியாய் மாறின பிறகு பழையன எல்லாம் ஒழிந்து போயிருக்கணும், எல்லாம் புதிதாய் இருக்கணும். ஒன்று கூட பழைய காரியம் இருக்கக்கூடாது. இந்த புது மனுஷனுக்குள்ள எப்படி இருக்கும்? எல்லாம் புதுமையாகி இருக்கணும். என்ன அப்படி? அதாவது நமக்கு அந்த வேரியேஷன் தெரிஞ்சாதானே நான் பழைய மனுஷனா புது மனுஷனா நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதுதான் பைபிள்ல இவ்விதமாக சொல்லுகிறது. கொலோசியர் பாத்தீங்கன்னா 3ஆம் அதிகாரத்துல இவ்விதமாய் சொல்லுகிறது, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு, 10வது வசனம், தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டீர்களே. அந்த புதிய மனுஷனை நாம் தரித்து கொண்டு இருக்கிறோமா? அப்படி என்றால் எனக்கு பழைய மனிதன் யார் என்று தெரிந்தால்தானே நான் பழைய மனிதனாக இருக்கிறேனா அல்லது புதிய மனிதனாக இருக்கிறேனா என்று வித்தியாசம் தெரியும். இந்த நாளிலே கூட நான் ஒரு புது மனுஷனாக மாறியிருக்கிறேனா என்பதை ஒரு சுய பரிசோதனை தான் இந்த சத்தியங்கள். டெய்லி நாம என்ன செய்யணும்? ஆண்டவரே நான் ஒரு புது மனுஷனாய் இருக்கேனா? இப்போ பழைய மனிதனுடைய சுவாபங்கள் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது அதே கொலோசியர் 3ஆம் அதிகாரத்துல சொல்லுகிறது 5வது வசனம், விபச்சாரம். ஒரு 5 கேட்டகரி சொல்லியிருக்காரு. விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையாகிய பொருளாசை, இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களை அழித்து போடுங்கள். இதையே பூமியில கிரியேட் பண்றதான நம்மளுடைய சரீரத்தை என்ன பண்ணுமா? அழித்திருங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஆண்டவர் நமக்கு பார்த்து சொல்லுகிறார், நம்ம எல்லாம் புதிய சிருஷ்டியா இருக்கணும்னா பழைய மனிதனுடைய சுவாபங்கள் இந்த புது மனுஷனுக்குள் வரக்கூடாது.
இப்ப பாருங்க, பழைய மனிதனுடைய சுவாபங்கள் என்ன? முதலாவது காரியம் சொல்லுகிறாரு, விபச்சாரம். விபச்சாரம் என்றால் என்ன? மத்தேயு சுவிசேஷத்துல சொல்லி இருக்கிறார், ஒரு ஸ்திரீயை நீ இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் செய்தாயிற்று அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு ஆணை நீ ஒரு இச்சையோடு நீ பார்த்தீனாவே விபச்சாரம் செய்துட்ட அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம முதல்ல என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய சரீரத்தில் இருக்கிற அவயங்கள் நம்ம என்ன செய்கிறது, அந்த பாவ காரியத்தை செய்ய தூண்டுகிறது. அதுதான் சொல்லுகிறாரு, உங்களுடைய அவயங்களை அழித்து போடுங்கள், அழித்துருங்க அப்படிங்கிறாரு. இப்ப இந்த நாள்ல முதல்ல பாக்குறப்ப விபச்சாரத்தனத்தை சொல்லும் பொழுது அது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா கண்கள்ல தான் ஆரம்பிக்குது. முதல்ல ஒரு ஸ்திரீயையோ அல்லது ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், ஆணையோ ஒரு பெண்ணையோ நம்ம என்ன செய்யறோம், முதல்ல பார்த்தா தானே பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்ப அந்த பார்வையில் என்ன செய்யணுங்க, ஒரு பரிசுத்தம் நமக்கு வேணும். அதுதான் யோபு சொல்கிறார், என் கண்களோடு கூட நான் உடன்படிக்கை பண்ணினேன். அது வேதாகமத்தில் இருக்கிற அநேக பரிசுத்தவான்களை நான் பார்க்கும் பொழுது, இன்னைக்கு நிறைய பேர் சொல்றோம், நம்ம ஆதியாகமத்தில இருந்து பார்க்கும் பொழுது அநேக பரிசுத்தவான்களை பத்தி நம்ம வந்து பிரேயர் பண்றோம். ஆண்டவரே, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வேணும், தானியேலுடைய ஆசீர்வாதம் வேணும், தாவீதையாவுடைய ஆசீர்வாதம் வேணும், இல்லையா, யோபையாவுடைய ஆசீர்வாதம் வேணும். இப்படி ஒவ்வொருத்தரையும் நம்ம பரிசுத்தவான்களுடைய ஆசீர்வாதத்தை கேட்கிற நாம், அவர்கள் எப்படிப்பட்ட பரிசுத்தத்தோடு வாழ்ந்தார்கள், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் எவ்வளவாக போராடி இருக்கிறார்கள், எவ்வளவு வந்து உண்மையாக பரிசுத்தமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அப்போ நம்ம கூட என்ன செய்யணும்னா, முதல் காரியம், நான் பழைய மனுஷனா இருக்கேனா முதல்ல என் கண்ணின் பார்வை எப்படி இருக்கு, பரிசுத்தமான பார்வையா இருக்கா அல்லது இச்சையான பார்வையா இருக்கா? இதை முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா ரீகலெக்ட் பண்ணணும். அப்போ முதல்ல என்ன செய்யணும், இது எப்படி நான் பெற்றுக்கொள்ளது, என்னுடைய பழைய மனுஷனுடைய சாபங்களை களைத்து போடுங்கன்னா இந்த இடத்துல சொல்லுது, உங்கள் அவயங்களையே என்ன பண்ணுங்க, தரித்து போடுங்கன்னு சொல்றாரு. அப்படின்னு என்ன செய்யுது, வெட்டி போட்டுடலாமா அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா அந்த ஆசைகளை இச்சைகளை என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பெரிய மேற்கொண்டவர்களுடைய கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இந்த நாளிலே கூட இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இவ்வுலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் உலகத்தை ஜெயித்தவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உலகத்தில் உபத்திரவம் உண்டு ஆனாலும் திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன், அப்போ நான் உனக்குள்ள இருந்தனா நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீங்கன்னு சொல்றாரு. அப்போ அவர் எனக்குள்ள வரணும் அப்படின்னா முதல்ல நான் பழைய மனுஷனுடைய சுவாபங்களை களைந்து போடணும். அப்படின்னா ஒரு சராசரியான பெண்ணா என்னால முடியல அப்படின்னு நீங்க என்ன சொன்னீங்கன்னா நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. அவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்படி நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? அதான் வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடையவே மாட்டான்.
மறைச்சிட்டே இருந்தா வாழ்வடைய முடியாது. அதே மாதிரி அறிக்கை செய்யறவனும் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடணும். அந்த பாவத்தை திரும்ப நான் என் வாழ்க்கையில நான் செய்யக்கூடாது அப்படின்னு யாரு தீர்மானம் பண்றாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறாரு? நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவரே, நான் அந்த பாவத்தை செய்யக்கூடாது, அதுக்குண்டான கிருபை எனக்கு தாங்க. இன்னைக்கு எதோ கேட்கிறோம் இல்லையா? என்ன ஆசீர்வதிங்கன்னு கேட்கறீங்க, என்னை பெரிய ஆளாக்கணும், நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எதேதோ உலகத்திற்கு காரியங்களை நீங்க கேட்கிற நீங்க பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள கிருபை கொடுங்க. என்னுடைய அவயங்களின் பாவங்கள் மேற்கொள்ளாத படிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கிருபை எனக்கு ஊற்றுங்க அப்படின்னு யாராவது நம்ம கேட்கிறோமா? இந்த பாவங்கள் நான் எனக்கு அறிக்கை செய்துட்ட, திரும்ப என் வாழ்க்கையில இந்த பாவம் இனிமே பார்க்கவே கூடாது, இனி என் வாழ்க்கையில இந்த பாவத்தை நான் என்ன செய்வேன், செய்யவே கூடாது, அப்படிப்பட்ட எனக்கு ஒரு கிருபை கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்கிறார்? இதை எல்லாவற்றையும் மேற்கொண்ட ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உலகத்தை ஜெயிச்சேன், நான் உனக்குள்ள இருந்தனா நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீங்க. ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னா, அப்போ முதல் பழைய மனுஷனுடைய முதல் கேரக்டர் என்னன்னா விபச்சாரம். அடுத்தது இந்த இடத்துல சொல்றாரு, இந்த விபச்சாரம் எங்கிட்ட இருக்க கூடாதுன்னு நீங்க தீர்மானம் பண்ணீங்கன்னா முதல்ல உங்க கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுங்க. நான் ஒரு ஸ்திரீயையோ அல்லது ஒரு ஆணையோ நான் என்ன செய்யக்கூடாது, பார்க்கிற பார்வை என்னுடைய பார்வையை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் பார்வை எனக்கு வேணும். நான் என்னுடைய மனசு என்னுடைய சுயத்தின்படி நான் பார்த்தேன்னா தப்பு நடந்துரும். அப்போ நான் எப்படி பார்க்கணும்? அந்த இயேசு கிறிஸ்து பார்த்தது போல நான் பார்த்தேன்னா எனக்குள்ள என்ன வராதுங்க? பாவம் வராது, விபச்சாரத்தனம் வராது. அப்போ முதல் பழைய மனிதனுடைய சுவாபம் களைக்கப்பட வேண்டும் என்றால் முதல் காரியம் என் கண்களை நான் பரிசுத்தப்படுத்த வேண்டும். அதுலதான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் பாவம் எங்க ஆகுது? கண்கள்ல தான் ஆகுது. அப்போ முதல்ல என் கண்ணை நான் என்ன செய்யறேன்? பரிசுத்தப்படுத்தணும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னில இருந்து உங்க கண்களுக்காக பிரத்யேகமாக நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு அதை மேற்கொள்ளக்கூடிய கிருபை ஊற்றுவார். நீங்க கண்கள்ல பரிசுத்தம் வந்துருச்சுன்னா இந்த மத்த பாவம் எல்லாம் வர்றது மேக்சிமம் குறைஞ்சு போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாளைக்கு வேறு ஒரு சத்தியத்தோடு கூட நாம் பார்க்கலாம். ஆமென்.